நெய்யோ எண்ணெயோ பயன்படுத்தாம ஒரு அட்டகாசமான தம் பிரியாணி.
ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் மட்டும் கெட்டி தயிர் சேர்த்துங்க.
400 கிராம் அரைச்ச வெங்காயம் சேர்க்குறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்க்க போகிறோம். ஒரு 75 கிராம் அளவுக்கு பூண்டு. கறியை சேர்த்து போகிறோம். 1 கிலோ கோழிக்கறி. ஒரு 400 கிராம் அளவுக்கு தக்காளி, 100 கிராம் அளவுக்கு இஞ்சி. நாங்கள் 300 ml தயிர் சேர்க்குறோம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி,
ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள்,
1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா. நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கிறோன்னா, ஆனால் இந்த பிரியாணிக்கு 2 எலுமிச்சம்பழம் சேர்க்குறோம்.
ஒரு 8 பச்சை மிளகா, முழு பச்சை மிளகா,
2 கைப்பிடி அளவு மல்லி, 1 கைப்பிடி அளவு புதினா. இந்த பாத்திரத்தில் அரிசி அளந்தோம், அதுலேயே நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம்.
இந்த நேரத்தில் வந்து அரிசியை நல்லா குடிக்கும்.
ரொம்ப தம்பியா. இப்போ அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம்.
அமர்க்களம் பார்த்தீங்களாண்ணே, அதுலேயும் கிளேசிங் வருது.
தரமாக எடுத்துட்டு அப்படியே.
அரிசி வெந்த விதம், அந்த மசாலா, அந்த ஜூசினஸ், கோழிக்கறியோட அந்த ஃப்ளேவர், ஆஹா, அவுட்ஸ்டாண்டிங் மாஸ்டர்.